வணக்கம், என்னுடைய பேர் Manikandan. தமிழ்நாடு விஸ்வகர்ம பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பு மாநில தலைவராக இருக்கேன். தமிழ்நாட்டுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி நேற்றைய தினம் விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. என்னுடைய வேண்டுகோள் சின்னதாக வைக்க வேண்டிய சூழ்நிலை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் யார் கட்சி தொடங்கினாலும் என்னுடைய பேர் விஜய்ங்க, நான் வரேன், மக்களுக்கு செய்ய காத்துட்ருக்கேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். நிற்கிற 234 தொகுதியிலும் விஜய் தான் நிற்கிறேங்க, ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் பரவாயில்ல. பின்னாடி 2 தலைவரை போட்டுக்கிற, முன்னாடி 10 தலைவரை போட்டுக்கிறாரு. எப்படிங்க ஒரு கட்சி தலைவரோட புரட்சி கலைஞர் பேரை அண்ணன்றிய, அவர் எந்த சொந்தமானா இருந்தால் போதும். இப்போ நான் ஒரு மாநில தலைவராக இருக்கேன். நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கின எல்லாருமே நான் இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன ஒரு அப்படி அடிச்சுட்டு யாரானா ஜெயிச்சிருக்கீங்களா? ஜெயிக்க முடியுமா தமிழ்நாட்டில்? அதோட இன்னொன்று சொல்கிறீங்க, ஒன்றிய அரசு பாசிச அரசுன்றீங்க, இஸ்லாமிய மதத்தை வந்து தாக்கிட்டு தான் இருக்கீங்க உங்கள் வேலைன்றீங்க. நான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகிட்டையும் கேட்குறேன், இந்த மதத்தை பேசாமல் உங்களால் அரசியல் பண்ண முடியாது இல்லை, ஏன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. அதனால் இந்து மதத்தை வச்சு தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க தெரியுங்களா நிறைய பேர். கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு, நாங்கள் பிராமணத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், அவங்க ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி அரசியல் செய்கிறாங்களா? அவங்களையும் கொஞ்சம் பேசியிருக்கலாமே. நான் தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு சின்ன வார்த்தை, இங்கே வந்து மக்களாகிய நம்ம எந்த மக்களும் அங்கே மதத்தை பேசலை. ஒரு ஊருன்னு இருந்தால் அந்த ஊரில் இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், இந்துக்களுடன் அனுசரித்து தான் ஒரே ஊராக தான் ஆக்குறாங்க. நீங்கள் அரசியல் பண்ணுவதற்கு இந்த மாதிரி ஒரு மதத்தை வச்சு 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 செஞ்சிறீங்க. நான் நிற்கிறேன் எலெக்ஷனில், நான் வரேன், பயங்கரமாக கத்துறாரு விஜய், ஏய் பாய் பாய், நீ என்ன என்னையா என்ன பண்ண போகிற? ஒன்றும் பண்ண முடியாது. நான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்கள் வந்து தனியாக ஒரு தொகுதியில் விஜய் தானா அப்படின்னு நினச்சிட்டு அந்த தொகுதியில் குறைஞ்சபட்சம் ஒரு 2.5 லட்சத்தில் இருந்து 3 லட்சம் ஓட்டு, அதிகபட்ச ஓட்டுகள் இருக்கும். அந்த ஓட்டில் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா பரவாயில்லை, நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது. உங்கள் ரசிகர் நான் பின்னாடி எந்த தலைவரையும் காட்டக்கூடாது, எந்த இதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி மாநாடு எதுக்கு நடத்துறீங்க? நீங்கள் தான் பெரிய விஜய் ஆட்சியை மக்களுக்கு நல்லது பண்ண தானே கட்சி தொடங்கியிருக்கீங்க. எதுக்கு மாநாடு? 2 மாநாடு, பணம் இருக்குது, செலவு பண்ணுறீங்க. சரி, இந்த மாநாடு நடத்தணும், மக்கள் கூட்டம் அலைமோதிச்சு யாரானா உங்கள் பேச்சை கேட்டாங்களா?
ஒருத்தவங்க ஒரு தலைவர் கிட்ட போகக்கூடாதுன்னா ஏதாவது ரசிகர்கள் கேட்டாக்கா உங்கள் மேலே இருக்க பற்று, ஆர்வம் எதை வேணாலும் சொல்லலாம். இருந்தாலும் மாநாடுன்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் திங்க் பண்ணி பேசுங்க தலைவர் விஜய் அவர்களே. நானும் ஒரு சமுதாயத்துக்கு தான் நாங்கள் வந்து ஒரு சங்கங்கள் வச்சு எதாவது பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாட்டில் எங்களுக்கு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, எந்த ஒரு பின்பலமும் இல்லாமல் ஒரு சுயேட்சையாக நிற்கக்கூடிய எம்எல்ஏக்கள் நின்று ஜெயித்தால் மாத்திரமே, அந்த மாதிரி நிற்கக்கூடிய ஒரு முதல்வராக முதலமைச்சர் வந்தால் மாத்திரமே தமிழ்நாட்டில் ஊழலோ குடும்ப அரசியலோ இந்த மாதிரி மக்கள் வந்து தொழில் இல்லாமல் கஷ்டப்படுவதோ லஞ்சம் தலைவிரித்து ஆடுவது இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த மக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளை தான். என்னென்னா, நீங்கள் எப்பயுமே இப்படிதான்றதை அந்த கட்சி தொடங்குறவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை எதை கொடுத்தா என்ன ஆவீங்கன்னா அந்த நேரத்தில் என்ன கிடைக்குதுன்னு ரெடியாக நிற்கிறீங்க, அதை வாங்கிக்கிறீங்க. இப்போ இவங்க கத்தி கத்தி திரும்பி அரசியல் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு என்ன முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்ப்பார், எதாவது வரும்னு. இல்லைன்னா இப்போ இவ்வளோ கற்றுறவர் அடுத்த எலெக்ஷன் வரும்போது யார் கூடயோ கூட்டணி வச்சுருவார், போயிடுவார், முடியாது அவரால், எவ்வளோ தான் கத்துறது. அதனால் தயவு செய்து மக்களாகிய உங்களை பொற்பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி நிறைய ஒரு தொகுதியில் நிறைய இண்டிபெண்ட் உங்கள் ஊரை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் நிற்பாங்க, நின்னாங்கன்னா இப்போ மாதிரி கத்துற மாநாடு போட்டு காசை செலவு பண்ணி அத்தனை கோடி இத்தனை கோடியெல்லாம் கணக்கை காட்டி பண்ணுறதோட சாதாரணமாக நின்று ஒரு நோட்டீஸ் கொடுக்குறா பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்களாம் ஓட்டு போட்டு ஏதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயம், தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது இந்தியா முழுக்க இதை கற்றுக் கொடுத்துட்டோம். அதனால் தயவு செய்து அன்பான வேண்டுகோள், இப்போ கட்சி தொடங்குற தலைவர்கள்லாம் உங்கள் பேரை சொல்லி நான் கிங்கு, நான் பெரிய ஆள், நான் என் சொன்ன அப்படியே என் டோட்டலாகவே என் உயிரை கொடுப்பேன் மக்களுக்குன்னு சொல்கிற யாரானா இருந்தீங்கன்னா யாரையும் பின்பலம் இல்லாமல் உங்கள் இப்போ நீங்கள் விஜயன்ற ரசிகர் அவ்வளோதான், விஜயன்ற நடிகர், உங்கள் ரசிகரை வச்சு நீங்கள் ஓட்டை வாங்கி காட்டணும். யாரையும் சேர்க்கக்கூடாது, யாரு கூடயும் கூட்டணி போகக்கூடாது. முடியுமா உங்களால்? ஆண்டுகிட்டு இருக்க கட்சியை திட்டுறீங்க, அவங்க எத்தனை ஆண்டு காலமாக இருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியை சொல்கிறீங்க, மத்திய அரசை பிடிச்சிருக்க கட்சியை சொல்கிறீங்க. நீங்கள் ஆனால் என்ன பண்ணுறீங்க, வேறு யார் யார் படத்தையோ போட்டு வச்சுக்கிட்டீங்க. விஜய் படத்தை போடுங்கய்யா, உங்கள் அப்பா அம்மா படத்தை போடுங்க, உங்களை பெற்றவங்க அவங்க தான் மக்களுக்கு நல்லதே செஞ்சுருக்கோம். நாங்கள் சினிமா நடிக்க வந்ததில் எங்கள் அப்பா டைரக்டர், நாங்கள் எங்கள் அப்படின்னு போட முடியுமா? ஓட்டு போட்டுருவாங்களா உங்கள் ரசிகர்கள்? போடுவாங்கன்றீங்க, வாய்ப்பில்லை. பார்த்துக்குங்க. நன்றி. மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு மெசேஜ். எனக்கு ஏன்னா வேறு டிவியில் கொடுக்குற அளவுக்கு என்னெல்லாம் வந்து டிவிக்காரங்க எடுத்துக்க மாட்டாங்க, அதுக்கும் காசு செலவு பண்ணணும். அது இல்லைன்றதுனால என்னுடைய யூடியூப்பில் போடுறேன். நன்றி, வணக்கம்.